அனைவருக்கும் வணக்கங்க. வரலாறும் பண்பாடும் பாடத்தில் இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற ஒரு கட்டுரையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முன்னுரை. இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு மகத்தானது. சுதந்திர வேட்கை கொண்ட பல தலைவர்கள், தியாகிகள், போராளிகள் மற்றும் இயக்கங்கள் மூலம் தமிழ்நாடு இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளது. முதலாவது தலைப்பு, ஆரம்பகால எதிர்ப்புகள். பதினெட்டாம் நூற்றாண்டில் பாளையக்காரர்களின் கிளர்ச்சி. இந்தியாவில் ஆங்கிலேய ஆதிக்கத்தை முதன் முதலில் எதிர்த்தவர்களில் தமிழக பாளையக்காரர்கள் முக்கியமானவர்கள். புலிதேவன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரை வெள்ளையனே வெளியேறு என்ற முதன் முதலில் முழங்கியவர். ஆங்கிலேயருக்கு வரி கட்ட மறுத்து அவர்களை எதிர்த்து பல போர்களில் வெற்றி பெற்றார். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர். ஆங்கிலேயரின் வரி வசூலை எதிர்த்து வீரமுடன் போரிட்டு தூக்கிலிடப்பட்டார். இவரது வீரம் நாட்டுப்பற்றுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மருது சகோதரர்கள் ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும் பெரிய மருது மற்றும் சின்ன மருது சிவகங்கையை ஆண்டவர்கள். ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கி திருச்சிராப்பள்ளி பிரகடனம் மூலம் இந்தியா முழுவதும் ஆங்கிலேயருக்கு எதிராக போராட அழைப்பு விடுத்தனர். தீரன் சின்னமலை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரைக்கும் கொங்கு நாட்டின் பாளையக்காரர். ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போரை நடத்தி தனது சமையல்காரரால் காட்டிக் கொடுக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். தேசியவாதத்தின் வளர்ச்சி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதி, இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பம். பத்திரிகைகளின் பங்கு. ஜி சுப்பிரமணிய ஐயர் சுதேசிமித்திரன் மற்றும் தி இந்து போன்ற பத்திரிகைகளை தொடங்கி தேசியவாத உணர்வை மக்களிடையே பரப்பினார். மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை தேசியவாத அரசியல் விவாதங்களுக்கு ஒரு தளமாக செயல்பட்டது. சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. வங்காள பிரிவினையை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் சுதேசி இயக்கம் தீவிரமாக பரவியது. வ உ சிதம்பரனார் வ உ சி சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தொடங்கி ஆங்கிலேயரின் வணிக ஏகபோகத்தை எதிர்த்தார். இவர் செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படுகிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தனது உணர்ச்சிமிக்க கவிதைகள் மற்றும் பாடல்கள் மூலம் தேசிய உணர்வையும் சுதந்திர வேட்கையும் மக்களிடையே தூண்டினார். V V S Iyer, Subramania Siva போன்றவர்களும் சுதேசி இயக்கத்தில் முக்கிய பங்காற்றினர்.
காந்தியடிகளின் வருகையும் மக்கள் இயக்கங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும். தமிழகத்தில் சி ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி, ஈவேரா பெரியார் போன்றோர் காந்தியடிகளின் வழிகாட்டுதலின்படி ஒத்துழையாமை இயக்கத்தை வழிநடத்தினர். கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணி எரிப்பு போன்ற போராட்டங்கள் தீவிரமாக நடந்தன. சைமன் கமிஷன் புறக்கணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சைமன் கமிஷனுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தண்டி யாத்திரையை பின்பற்றி ராஜாஜி வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தினார். இதில் பலர் பங்கேற்று கைது செய்யப்பட்டனர். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இது தமிழகத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தொழிலாளர்கள் என பல தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தனிநபர் சத்தியாகிரகம். பல்வேறு தலைவர்கள் தனிநபர் சத்தியாகிரகத்தில் பங்கேற்று கைது செய்யப்பட்டனர். சுபாஷ் சந்திர போஸின் தாக்கம். சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழகத்தை சேர்ந்த பல இளைஞர்கள் இணைந்தனர். நேதாஜியின் டெல்லி சலோ அழைப்பு தமிழர்களை வெகுவாக கவர்ந்தது. அம்புஜத்தம்பாள், அஞ்சலை அம்மாள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் போன்ற பல பெண் போராளிகளும் தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்தில் முனைப்புடன் பங்காற்றினர். தியாகச் சுடர், ஆஷ் படுகொலை, வாஞ்சிநாதன் போன்ற புரட்சியாளர்களின் தியாகம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக மக்களின் உணர்வுகளை தீவிரப்படுத்தியது. பல்வேறு தியாகிகள் திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன், சங்கரலிங்கனார், காமராஜர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பின்னால் முதலமைச்சர் போன்ற பல தலைவர்கள் போராட்டத்திற்கு தங்கள் பங்களிப்பை வழங்கினர். கலை மற்றும் இலக்கியம். திரைப்படங்கள், நாடகங்கள், நாட்டுப்புற பாடல்கள் மூலம் சுதந்திர உணர்வு பரப்பப்பட்டது. முடிவுரை. பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் இன விடுதலையையும் பகுத்தறிவு சிந்தனைகளையும் தந்தது. ராஜாஜி, சத்தியமூர்த்தி, காமராஜர், வாவேசு ஐயர், திருவிக்கா, ப ஜீவானந்தம், முத்துலட்சுமி ரெட்டி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற பலரும் இந்திய விடுதலைக்காக பெரிதும் பாடுபட்டனர். இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் பாஸ் ஆகணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.